jayam Ravi அவங்களுடைய இந்த பிரிவுல aarthi அவங்களுக்கு விருப்பமே இல்லையா? jayam Ravi அவரு பிரிவை அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட aarthi அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல இருந்து jayam Ravi அவருடைய பெயரெல்லாம் நீக்கவே கிடையாது. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். jayam Ravi அவங்களும் aarthi அவங்களும் பிரிய போறாங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்த சமயத்துல aarthi அவங்க வந்து பிரிய மனம் இல்லாம தான் இருக்காங்க, அவங்களுக்கு இதுல விருப்பமே இல்ல, அவங்க சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறாங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்துச்சு. அந்த வகையில ரவி அவரு இன்னைக்கு நாங்க பிரிய போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. ரொம்பவே கடினமா என்னை சுற்றி இருக்கிறவங்களோட நலனுக்காக தான் நான் இந்த முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா aarthi அவங்க இதை பத்தி எந்த ஒரு சமூக வலைதள பக்கத்திலையும் சொல்லல. இதுல இருந்தே அவங்களுடைய காதல் புரியுது, அவங்க இன்னுமே விலகணும்னு நினைக்கல அப்படிங்கிற ஒரு சில செய்திகள் வெளியாகி இருக்கு. ஏன்னா எல்லா இடங்கள்லயுமே ரவி அவரை விட்டு கொடுக்காம பேசியிருப்பாங்க. சொல்ல போனா ஒரு சில செய்திகள் கூட வெளியாச்சு. ரவி அவர் வந்து ஷூட்டிங் எல்லாம் போனா கூட aarthi அவங்க அங்க கால் பண்ணி இவர் என்ன பண்றாரு இப்படி எல்லாம் விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி சந்தேக பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதுனாலதான் இவங்களுக்குள்ள பிரிவு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ ரவி அவர் வந்து இப்ப இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. நாளைக்கு அவருடைய பிறந்த நாள் வேற. இது எல்லாத்தையும் பார்த்து ரசிகர்கள் தான் ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்கன்னு சொல்லணும்.